இனி POLICE நினைச்சா உங்க சொத்துக்களை முடக்கலாம். இனி POLICE நினைச்சா நீங்க ஆயுஸ் முழுக்க வெளியே வர முடியாத அளவுக்கு உங்களை ஜெயிலுக்குள்ள தள்ளலாம். இனி POLICE நினைச்சா உங்களை கைவிலங்கு போட்டு கூட்டு போகலாம். இப்படி புதுசாக வந்திருக்கிற குற்றவியல் சட்டங்களில் போலீஸுக்கு வந்து வானளவிய அதிகாரம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி வழக்கறிஞர்கள் வந்து இந்த புது சட்டங்களை வந்து எதிர்த்துட்டு இருக்காங்க. ஸோ உண்மையிலேயே போலீஸ்க்கு இதில் வானளவிய அதிகாரங்கள் கொடுத்துருக்காங்களா, என்ன மாதிரியான அதிகாரங்கள் கொடுத்துருக்காங்க, POLICE உங்களை அரெஸ்ட் பண்ணதுக்கப்புறம் என்னென்ன மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுவாங்க, அதுலேருந்து நாம் எப்படி நம்மளை தற்காத்துக்கிறது அப்படிங்கிறத பற்றி இப்போ ஒவ்வொன்றா பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் POLICE நினைச்சா உங்களை ஆயுஸ் முழுக்கும் வெளியே வர முடியாத அளவுக்கு ஜெயிலுக்குள்ள தள்ளலாம் அப்படின்னு சொன்னோம்ல, அது எப்படி அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். பழைய ஐபிசி சட்டத்தில் section one twenty four A, அதாவது செடிஷன், கலகம்னு சொல்லுவாங்க. இதை வந்து பிரிட்டிஷ் காலத்தில் கொண்டு வந்தாங்க. ஐபிசிங்கிறது பிரிட்டிஷ் காலத்தில் தான் கொண்டு வந்தாங்க. அப்போ எதுக்காக கொண்டு வந்தாங்க அப்படின்னா, எதிராக யாராவது போராடுறாங்க, கலகம் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்கள ஒடுக்கிறதுக்காக இந்த ஒன் டுவெண்ட்டி ஃபோர் ஏ கொண்டு வந்தாங்க. இந்த ஒன் டுவெண்ட்டி ஃபோர் ஏ வந்து யார் மேலாம் போட்டிருக்காங்க அப்படின்னா மகாத்மா காந்தி அவர்கள் மேலே போட்டிருக்காங்க, அன்னி பெசன்ட் அம்மையார் அவர்கள் மேலே போட்டிருக்காங்க, அப்படின்னு முக்கியமான சில தலைவர்கள் மேலே போட்டிருக்காங்க. இந்த சட்டப்படி கைதானா மூணு வருஷம் வரைக்கும் ஜெயில் தண்டனை அப்படின்னு சொல்லி இருக்கு. ஆனால் இந்த சட்டத்தை மிஸ்யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி Kedarnath Singh versus state of Bihar அப்படிங்கிற ஒரு கேஸில் சுப்ரீம் கோர்ட் வந்து இந்த சட்டத்தை பயன்படுத்துறதுக்கு சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ், கைட்லைன்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. அது உண்மையிலேயே பிரிவினை தூண்டும் விதமாக செயல்படுறாங்க அப்படின்னா அவங்க மேலே தான் இந்த ஒன் டுவெண்ட்டி ஃபோர் ஏ போடணும் அப்படின்னு சொல்லி சில கைட்லைன்ஸ்லாம் கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் நிறைய கேஸ் நடந்துச்சு. அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் சுப்ரீம் கோர்ட் வந்து இந்த செக்ஷனை வந்து நிறுத்தி வச்சிட்டாங்க. இப்போ இந்த புது ஐபிசி சட்டத்தில் பிஎன்எஸ்ன்னு சொல்லுவாங்க, இந்த புது ஐபிசி சட்டத்தில் இந்த ஒன் டுவெண்ட்டி ஃபோர் ஏவை ரிமூவ் பண்ணிட்டாங்க. அப்போ நல்ல விஷயம் தானே அப்படின்னு கேட்டால், ஆனால் அதற்கு மாறாக B N S section one fifty two அதுக்கப்புறம் பிஎன்எஸ் செக்ஷன் ஒன் தேர்ட்டின் அப்படின்னு சொல்லி ரெண்டு செக்ஷனை உள்ள கொண்டு வந்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் இந்த பிஎன்எஸ் செக்ஷன் ஒன் தேர்ட்டீனில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, டெரரிஸ்ட் Act, தீவிரவாத செயல் அப்படின்னு ஒன்று சொல்கிறாங்க. அது இந்திய நாட்டோட இறையாண்மை, ஒருமைப்பாடு, ஒற்றுமைக்கு எதிராக உள்நாட்டு உள்நாட்டிலேருந்து வெளிநாட்டிலேருந்து ஏதாவது ஒரு விஷயங்கள் பண்ணுறோம் அப்படின்னா அவங்களுக்கு மரண தண்டனை வரைக்கும் கூட கொடுக்குற அளவுக்கு இந்த ச ஒன் தேர்ட்டின் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வந்திருக்காங்க. பொதுவாக இந்த மாதிரி பயங்கரவாத செயலை தடுக்கிறதுக்குன்னு சொல்லி ஸ்பெஷல்லான்னு சொல்லி ஒன்று இருக்குது, யூஏபி உஃபான்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த சட்டப்படி தான் கேஸ் போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த அப்படி ஒரு ஸ்பெஷல் லாவையே ஒரு ஆர்டினரி லா, சாதாரண ஒரு ஐபிசி சட்டத்தில் உள்ள கொண்டு வந்துட்டாங்க. இப்போ இந்த பிஎன்எஸ் ஒன் தேர்ட்டின் கீழே நம்மளை கைது பண்ணுறாங்க அப்படின்னா நம்ம மேலே எந்த தப்பும் இல்லைன்னு சொல்லி நாம தான் நிரூபிக்கணும். எந்த ஒரு விசாரணையும் இல்லாமல் நம்ம ஜெயிலில் கிடக்கணும். ஸோ இந்த மாதிரி நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது. POLICE நினைச்சா நம்ம சொத்துக்களை முடக்கலாம். அதுக்கப்புறம் இந்த செக்ஷனில் சொன்ன மாதிரி பயங்கரவாத செயல்கள் பண்ணி நம்ம POLICE வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா இந்த உஃபாக்கு ஸ்பெஷல் ஆக்டில் போடுவாங்களா இல்லை ஐபிசி ஒன் தேர்ட்டினில் போடுவாங்களா அப்படிங்கிறத எஸ்பி ரேங்க்கு மேலே உள்ள POLICE ஆஃபீஸரே முடிவு பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு அதிகாரத்தை போலீஸ்டே கொடுத்துட்டாங்க. ஸோ இதுதான் I P C one thirteen terrorist act, அதாவது உஃபாக்கு இணையாக ஒரு பிரிவை வந்து ஐபிசி சட்டத்திலே கொண்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் ஐபிசி ஒன் ஃபிஃப்டி டூ, அதாவது நம்ம இப்போ சோஷியல் மீடியா நிறைய யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இந்த மாதிரி சோஷியல் மீடியாவோ இல்லை வெளியிலையோ பொது வெளியிலையோ ஏதோ ஒரு புக்லேயோ ஏதோ ஒரு எழுத்து மூலமாகவோ பேச்சு மூலமாகவோ நம்ம வந்து கவர்மெண்ட்டுக்கு எதிராகவோ இல்லை வந்து பக்கத்து நாட்டோட இருக்கிற ரிலேஷன்ஷிப்புக்கு எதிராகவோ இல்லை இந்தியாவோட இறையாண்மை இறையாண்மை ஒருமைப்பாடு ஒற்றுமைக்கு எதிராக நம்ம ஏதாவது ஒரு சின்ன விஷயம் பண்ணால் கூட நம்மளை அந்த செக்ஷன் கீழே கைது பண்ணிடுவாங்க. அப்படி கைது பண்ணிட்டாங்க அப்படின்னா ஏழு வருஷத்துலேருந்து ஆயுள் தண்டனை வரைக்கும் கூட நமக்கு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுபோக நம்ம கடுமையான ஃபைனும் கட்ட வேண்டியிருக்கும். அப்புறம் அந்த புது I P C B N S act one fifty டூவில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சில வார்த்தைகள்லாம் யூஸ் பண்ணுறாங்க, சப்வெர்சிவ் அப்படிங்கிற வார்த்தைகள்லாம் யூஸ் பண்ணுறாங்க. ஆனால் அதுக்கு போதுமான விளக்கம் கொடுக்கவே இல்லை. அப்போ POLICE வந்து அதை மிஸ்யூஸ் பண்ணுறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. ஸோ இதனால தான் சொல்கிறோம், இந்த செக்ஷன் படிலாம் நம்ம கைது பண்ணாங்கன்னா நம்ம வெளியே வர முடியாத அளவுக்கு ஆயுள் தண்டனை கொடுத்து உள்ளே கூட தள்ளலாம். இப்போ POLICE உங்களை அரெஸ்ட் பண்ண வர்றாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் என்னெல்லாம் பண்ணுவாங்க அப்படிங்கிறத பற்றியும் அதுக்கு நாம் என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத பற்றியும் இப்போ டீட்டெயிலாக பார்த்துடலாம். இப்போ POLICE உங்களை அரெஸ்ட் பண்ண வராங்க அப்படின்னா நம்மளை கட்டுக்குள்ளே வைக்கிறதுக்கு அவங்க வந்து தாராளமாக உடல் பலத்தை பயன்படுத்தலாம். அதே மாதிரி உங்களை அரெஸ்ட் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் யார்கிட்ட சொல்லணும், இன்ஃபார்ம் பண்ணணும்னு சொல்லி ஆசைப்படுறீங்களோ அவங்கக்கிட்ட POLICE வந்து இந்த அரெஸ்ட்டை பற்றி இன்ஃபார்ம் பண்ணியிருக்கணும். அதுக்கப்புறம் POLICE வந்து பழைய சிஆர்பிசி சட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஹேண்ட் கஃப், கைவிலங்கு அப்படிங்கிற ஒரு வார்த்தையே இருக்காது. Citizen for democracy versus state of Assam அப்படிங்கிற ஒரு கேஸில் வந்து ஒரு அட்வொகேட்டை கைவிலங்கு போட்டு கூட்டு போயிட்டாங்க. அது வந்து மனித உரிமை மீறல்னு சொல்லி நிரூபிக்கப்பட்டு அந்த அட்வொகேட்டுக்கு அஞ்சு லட்ச ரூபாய் இழப்பீடு கொடுத்தாங்க. ஸோ பழைய சிஆர்பிசி சட்டத்தில் ஹேண்ட் கஃப், கைவிலங்கு அப்படிங்கிற வார்த்தையே இருக்காது. ஆனால் அந்த புது bnss ஆக்டில் வந்து ஹேண்ட் கஃப் அப்படிங்கிற வார்த்தையை கொண்டு வந்திருக்காங்க. இந்த ஹேண்ட் கஃப் பொதுவாக யாருக்கு போடுவாங்க அப்படின்னா இந்த கற்பழிப்பு குற்றவாளிகள், தொடர் குற்றவாளிகள், கொலை கொள்ளை இந்த மாதிரி பண்ணுறாங்கல்ல, இவங்க இந்த மாதிரி கொடிய குற்றங்கள் பண்ணுறவங்களுக்கு தான் ஹேண்ட் கஃப் அப்படிங்கிற ஒரு விஷயம் பண்ணுவாங்க. bnss ஆக்டில் வந்து ஹேண்ட் கஃப் அப்படிங்கிற வார்த்தை கொண்டு வந்ததன் மூலமாக நீ சாதாரண குற்றங்கள் மேலே பண்ணுறவங்க மேலேயும் அந்த கைவிலங்கு போட்டு கூட்டு போகிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. இப்போ கூட்டாக சேர்ந்து திருடுறாங்க இல்லை கற்பழிப்பு பண்ணுறாங்க அப்படின்னா அதில் ஒரு பத்து பேரில் ஒரு ரெண்டு பேர் வந்து அப்ஸ்காண்ட் ஆயிடுவாங்க, வேறு வேற எங்கேயாவது தலைமறை ஆயிடுவாங்க. இப்போ வந்து இந்த புது bnss சட்டத்தில் வந்து அந்த ரெண்டு பேரையும் அப்ஸ்காண்டிங் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணி அவங்களுக்கும் தண்டனை வந்து அறிவிச்சுறாங்க. இது ஒரு நல்ல விஷயமா பார்க்கப்படுது. அதுக்கப்புறம் இப்போ தான் ஒரு முக்கியமான விஷயத்துக்கு வரப்போகிறோம். இப்போ போ ஏதோ ஒரு சம்பவம் கிரைம் நடந்துருச்சு, நம்ம போலீஸ்லாம் கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறோம் அப்படின்னா POLICE வந்து அதாவது எஸ்ஐ எஸ்ஐ ரேங்க் மேலே உள்ளவங்க வந்து எஃப்ஐஆர் போடணும். One seventy three B N S S act one seventy three படி எஃப்ஐஆர் போடணும். அதுக்கப்புறம் எஃப்ஐஆர் காப்பி வந்து நமக்கு ஃப்ரீயாகவே கொடுக்கணும் கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்களுக்கு. ஆனால் உடனே எஃப்ஐஆர் போட்டுருவாங்களா அப்படின்னா அங்கே தான் ஒரு கண்டிஷன் இருக்குது. மூணு வருஷத்துலேருந்து ஏழு வருஷம் வரைக்கும் தண்டனை தரக்கூடிய குற்றங்களாக இருந்தா அப்படின்னா அவங்களுக்கு ஃபஸ்ட்டு எஃப்ஐஆர் போட மாட்டாங்க. ஃபஸ்ட்டு பதினாலு நாள் வந்து முதல் கட்ட விசாரணை நடத்துவாங்க, அது உண்மையிலே என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் எஃப்ஐஆர் போடுறதுக்கு டிஎஸ்பிட்ட பர்மிஷன் வாங்குவாங்க. ஸோ இந்த மாதிரி பர்மிஷன்லாம் வாங்கிட்டு இருந்து பதினாலு நாள் விசாரணை நடத்திக்கிட்டு இருந்தால் எஃப்ஐஆர் போடுறதுக்கு டிலே ஆகும். லலிதா குமாரி கேஸில் வந்து டீட்டெயிலாக சொல்லியிருக்காங்க. உடனே காக்னிசபிள் அஃபென்ஸாக இருந்தால், அதாவது கொடும் குற்றங்களாக இருந்தால், பெயிலில் வெளியே வெளியே விட முடியாத குற்றங்களாக இருந்தால் உடனே எஃப்ஐஆர் போடணும் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் சொல்லுது. ஸோ அந்த உத்தரவை மீறுற மாதிரி இது இருக்குது அப்படின்னு சொல்லி வழக்கறிஞர்கள் வந்து இந்த சட்டப்பிரிவை எதிர்க்கிறாங்க. சரி, பதினாலு நாள் மேலேயே ஆச்சு, இன்னும் எஃப்ஐஆரே போட இழுத்தடிக்கிறாங்க அப்படின்னா அந்த உயர POLICE அதிகாரிகளை பற்றி எஸ்பி, அந்த மாவட்ட எஸ்பி கமி சிட்டியாக இருந்தால் கமிஷனர்கிட்ட நம்ம வந்து ரிஜிஸ்டர் போஸ்ட்டில் நம்ம வந்து தாராளமாக கம்ப்ளைண்ட் பண்ணலாம். அப்படி பண்ணியும் இன்னும் எஃப்ஐஆரே போடலை அப்படின்னா ப்ரைவேட் கம்ப்ளைண்ட் அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. அதாவது மேஜிஸ்ட்ரேட்டை நம்ம போய் தனியாக போய் ரிட்டனில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறது. ஸோ அப்படி நம்ம கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது பழைய சிஆர்பிசி சட்டத்தில் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அந்த மேஜிஸ்ட்ரேட் வந்து அந்த கம்ப்ளைண்ட் வாங்கி முகாந்திரம் இருந்தால் உடனே போலீஸ் வந்து நீங்கள் உடனே எஃப்ஐஆர் போட்டு இன்வெஸ்டிகேஷனை ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி போலீஸ்க்கு வந்து உத்தரவு போடலாம். ஆனால் அந்த புது சிஆர்பிசி bnss ஆக்டில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நம்ம போய் மேஜிஸ்ட்ரேட்டை ப்ரைவேட் கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் உடனே அவர் வந்து எஃப்ஐஆர் போட சொல்லி உத்தரவு போட மாட்டார். நம்ம கம்ப்ளைண்ட்டை வாங்குவார். நம்ம யார் மேலே எஃப்ஐஆர் போட சொல்கிறோம், யாரை குற்றம் சாட்டுறோமோ அந்த நபருக்கு ஒரு நோட்டீஸ் அனுப்பி அவரையும் வர வச்சு அவரை வந்து விசாரணை பண்ணி அதில் முகாந்திரம் இருந்தால் மட்டும்தான் அதுக்கப்புறம் போலீஸை வந்து நீங்கள் எஃப்ஐஆர் போட்டு விசாரிங்க அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவு போடுவாங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி பதிமூணில் ஒரு நட நடந்த ஒரு கேஸில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த ப்ரைவேட் கம்ப்ளைண்ட் வந்துச்சு அப்படின்னா மேஜிஸ்ட்ரேட் வந்து அக்யூஸ்ட் பர்சனுக்கு வந்து எந்த ஒரு நோட்டீஸும் அனுப்பணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த ஒரு உத்தரவை மீறுற மாதிரி இந்த ஒரு சட்டப்பிரிவு இருக்குன்னு சொல்லி வழக்கறிஞர்கள் வந்து இதை எதிர்க்கிறாங்க. சரி, எப்படியோ போலீஸ் வந்து எஃப்ஐஆர் போட்டாங்க, விசாரணை போய்கிட்டு இருக்கு. விசாரணைலாம் முடிச்சதுக்கப்புறம் ஷார்ட் ஷீட், அதாவது ஃபைனல் Report அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஃபைனல் ரிப்போர்ட்டை எடுத்துகிட்டு போய் கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ணதுக்கப்புறம் தான் ட்ரையல் விசாரணை வந்து நடக்கவே ஆரம்பிக்கும். இப்போ எஃப்ஐஆர் போட்டது வந்து தொண்ணூறு நாளைக்குள்ள கேஸில் என்ன மாதிரி முன்னேற்றம் ஏற்பட்டிருக்கு, என்ன மாதிரி இன்வெஸ்டிகேஷன் போயிட்டு இருக்கு, இந்த ஷார்ட் ஷீட்னு சொன்னோம்ல, இப்படி எல்லா விஷயத்தையுமே பாதிக்கப்பட்டவங்களுக்கும் கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்களுக்கும் போலீஸ் வந்து தொண்ணூறு நாளைக்குள்ளே கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியும் இந்த புது bnss சட்டத்தில் ஒரு சட்டப்பிரிவு கொண்டு வந்திருக்காங்க. இப்போ போலீஸ் உங்களை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, இருபத்தி நாலு மணி நேரத்தில் வந்து கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ணணும். இதை வந்து நிறையா படத்தில் பார்த்துருப்பீங்க, உண்மைதான். இப்போ இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு மேலேயும் விசாரணையில் இருக்கணும் அப்படின்னா போலீஸ் வந்து சரியான விளக்கம் இல்லாமல் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி இந்த இப்போ புதுசாக வந்திருக்கிற bnss ஆக்டில் வந்து சொல்லியிருக்காங்க. சரியான விளக்கம்னா ஒன்றும் புரியல, அதுக்காக ஏதோ ஒரு விளக்கம் சொல்லி போலீஸ் வந்து அதை மிஸ்யூஸ் பண்ணுறது கூட நிறைய வாய்ப்பு இருக்குது. இப்போ இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள விசாரணை முடிச்சிட்டாங்க, கோர்ட்லையும் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. அதில் வந்து அந்த இருபத்தி நாலு மணி நேரங்கிறது ட்ராவல் டைம் வந்து கணக்கு வராது. இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே விசாரணை முடிச்சு போலீஸ் வந்து கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அங்கே வந்து ரெண்டு விஷயம் வருது, police custody, judicial custody. Police custody அப்படின்னா போலீஸ் வந்து அவங்களோட கஸ்டடியில் எடுத்து விசாரணை பண்ணுறது. ஜுடிஷியல் கஸ்டடி அப்படின்னா ஜெயிலில் நீதிமன்ற காவலில் அந்த அக்யூஸ்ட் பர்சன் வந்து இருக்கிறது. இப்போ போலீஸ் கஸ்டடியாக இருந்தாலும் சரி, இல்லை ஜுடிஷியல் கஸ்டடியாக இருந்தாலும் சரி, எந்த கஸ்டடியாக இருந்தாலும் பதினாலு நாள் தான் டைம். அதான் அந்த ரிமாண்ட் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்கிறாங்களா, அதான் அர்த்தம். பதினாலு நாள் தான். பதினஞ்சு நாள் பதினஞ்சாவது நாள் வந்து போலீஸ் வந்து திருப்பி வந்து கோர்ட்டில் வந்து அந்த பர்சனை வந்து ப்ரொடியூஸ் பண்ணணும். இப்போ போலீஸ் வந்து எஃப்ஐஆர் போட்டு இருபத்தி நாலு மணி நேரத்தில் கோர்ட்டில் போய் ஃபஸ்ட் டைம் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்கல்ல, அப்போ வந்து அவங்க வந்து நீதிபதிகிட்ட கேட்கலாம், இவர் மேற்கொண்டு மெடிக்கல் டெஸ்ட்லாம் பண்ணணும், விசாரணை நிறைய பண்ண வேண்டியிருக்கு, வெளியே விட்டால் தடயத்தெல்லாம் அழிச்சிருவார் அப்படின்னு சொல்லி மேற்கொண்டும் பதினாலு நாள் ரிமாண்ட் போலீஸ் கஸ்டடியில் கேட்கலாம். நீதிபதியும் தாராளமாக போலீஸ் கஸ்டடி கொடுவாங்க. ஆனால் நீதிபதி வந்து பதினாலு நாள் தான் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. மேக்ஸிமம் பதினாலு நாள் ரிமாண்டுங்கிறது மேக்ஸிமம் பதினாலு நாள். அஞ்சு நாளும் கொடுக்கலாம், பத்து நாளும் கொடுக்கலாம், ரெண்டு நாளும் கொடுக்கலாம் அப்படின்னு அவங்க சொல்கிற காரணத்தை பொறுத்து நீதிபதி அந்த டைம் வந்து ஃபிக்ஸ் பண்ணுவார். அப்படி ஒரு பதினாலு நாள் கொடுத்துட்டாருன்னு வச்சுப்போம். திருப்பி பதினஞ்சாவது நாள் வந்து கோர்ட்டில் போய் அவங்க ப்ரொடியூஸ் பண்ணணும். அப்படி திருப்பி பதினஞ்சாவது நாள் வந்து கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ணும்போது திருப்பி போலீஸ் கஸ்டடி கேட்டாங்க அப்படின்னா பழைய சட்டப்படி கொடுக்கவே மாட்டாங்க. போலீஸ் கஸ்டடி எடுத்தால் மட்டும்தான் உண்டு. திருப்பி போலீஸ் கஸ்டடி இருக்கணும்னா கிடையவே கிடையாது. அவங்கள வந்து நீதிமன்ற காவலில் போட்டுருவாங்க. இப்படி பழைய சட்டத்தில் இப்படி இருக்கு. ஆனால் புதுசாக வந்திருக்கிற bnss ஆக்டில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, முதல் நாற்பது நாளுக்குள்ளே எப்போனாலும் POLICE வந்து அந்த பர்சனை வந்து கஸ்டடியில் எடுத்துக்கலாம். அதாவது முதல் நாற்பது நாள் அப்படிங்கிறது என்னென்னா, பத்து வருஷத்துக்குள்ளே தண்டனை தரக்கூடிய குற்றங்களாக இருந்தால் முதல் நாற்பது நாள், பத்து வருஷத்துக்கு மேலே தண்டனை தரக்கூடிய குற்றங்களாக இருந்தால் முதல் அறுபது நாளுக்குள்ளே POLICE வந்து எப்போனாலும் வந்து இவரை நாங்கள் POLICE கஸ்டடியில் எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாம். அது வரைக்கும் அந்த அக்யூஸ்ட் பர்சன் எதில் இருப்பார் அப்படின்னா நீதிமன்ற காவலில் இருப்பார். இப்படி பதினஞ்சு நாள் அப்படிங்கிறத நாற்பது நாள் அறுபது நாள் அப்படின்னு மாற்றதுனால அந்த அக்யூஸ்ட் பர்சன் உண்மையிலே அவர் நிரபராதியாக கூட இருக்கலாம். அப்போ அந்த அக்யூஸ்ட் பர்சனுக்கு வந்து பெயில் கிடைக்கிறது வந்து டிலே ஆகிக்கிட்டே இருக்கு. இதுக்கு முன்னாடி அனுபம் குல்கர்னி அப்படிங்கிற ஒரு கேஸில் POLICE வந்து பத முதல் பதினஞ்சு நாளில் POLICE கஸ்டடி எடுத்தால் தான் உண்டு, அதுக்கு மேலே எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி இருந்துச்சு. இப்போ அந்த உத்தரவை இந்த புது சட்டப்பிரிவு அதாவது மீறுற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி வழக்கறிஞர்கள் எதிர்க்கிறாங்க. இப்போ பதினஞ்சு நாள் அப்படிங்கிறத நாற்பது நாள் அறுபது நாள் அப்படின்னு சொல்லி குற்றத்துக்கு ஏற்ற மாதிரி தண்டனைக்கு ஏற்ற மாதிரி மாற்றிருக்காங்க. இப்போ அந்த அறுபது நாள் வரைக்கும் நாற்பது நாள் வரைக்கும் அந்த அக்யூஸ்ட் பர்சன் இவ்வளோ ஒருவேளை நிரபராதியாக இருந்தால் அவர் வந்து ஜெயிலே கஸ்டடியிலே இருக்கணும், பெயில் கிடைக்கிறதுக்கு டிலே ஆகிக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லி இதை எதிர்க்கிறாங்க. இப்போ இந்த பதினஞ்சு நாளுங்கிறத நாற்பது நாள் அறுபது நாள்னு சொல்லி மாற்றினாங்கன்னு சொன்னேன்ல, இப்போ நாற்பத்தோராவது நாள் இல்லை அறுபத்தோராவது நாளில் வந்து POLICE வந்து ரிமாண்டு கேட்குறாங்க அப்படின்னா கொடுக்க மாட்டாங்க. அது வரைக்கும் போலீஸும் வந்து எதுவுமே ரிமாண்டு கேட்கல, அதே மாதிரி இவர் அக்யூஸ்ட் பர்சன் வந்து பெயில் எதுக்குமே அப்ளை பண்ணலை அப்படின்னா அவர் எத்தனை நாள் வரைக்கும் ஜெயிலில் இருப்பார் அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும். அதாவது பத்து வருஷத்துக்குள்ளே தண்டனை தரக்கூடிய குற்றங்களாக இருந்தால் எஃப்ஐஆர் போட்டது வந்து அறுபது நாள் வந்து ஜெயிலில் இருப்பார். பத்து வருஷத்துக்கு மேலே தண்டனை தரக்கூடிய குற்றங்களாக இருந்தால் எஃப்ஐஆர் போட்டது வந்து தொண்ணூறு நாள் வரைக்கும் ஜெயிலில் இருப்பார். அதுக்கப்புறம் அறுபத்தோராவது நாள் இல்லை தொண்ணூத்தோராவது நாள் வந்து அவர் கட்டாய ஜாமீன் அப்படிங்கிற உரிமை அவருக்கு இருக்குது. Bail is rule, jail is exception அப்படிங்கிற ஒரு விஷயம் இங்கே வருது. அவருக்கு வந்து கட்டாய ஜாமீன் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு அப்ளை பண்ணி அவர் வந்து பெயிலில் வெளியில் வந்துக்கலாம். இப்போ அவர் கட்டாய ஜாமீன் அப்ளை பண்ணி வெளியில் பெயிலில் வெளியில் வந்துட்டார் அப்படி அதுக்கப்புறம் வந்து POLICE வந்து எங்களுக்கு கஸ்டடி வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அப்படின்னா கோர்ட்டோட ஆர்டர் வாங்கிட்டு தான் அந்த பெயிலில் போன பர்சனை வந்து அவங்க வந்து அரெஸ்ட் பண்ணி கஸ்டடியில் வைக்க முடியுமே தவிர கோர்ட் ஆர்டர் இல்லாமல் பெயிலில் போன ஒருத்தரை போய் ஒரு சம்மன் அனுப்புறதோ நீங்கள் நேரில் வாங்குறதோ இல்லை கஸ்டடி எடுக்கிறதோங்கிறது சட்டவிரோதம் அப்படிங்கிறத நீங்கள் எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். இப்போ சாதாரண குற்றங்களுக்கு வந்து பதினாலு நாளுக்குள்ளே எஃப்ஐஆர் போடணும். இப்போ பெயிலில் வெளியே விட முடியாத குற்றங்களுக்கு உடனே எஃப்ஐஆர் போடணும்னு இருக்குது. இப்போ POLICE வந்து அதை வந்து ஒபே பண்ணல, எஃப்ஐஆரே போடலை அப்படின்னா அந்த தப்பு பண்ணுற போலீஸ்க்கு B N S S act section one ninety nine படி ஆறு மாதத்துலேருந்து ரெண்டு வருஷம் வரைக்கும் ஜெயில் தண்டனை கிடைக்கும். அது போக ஃபைன் கட்டுற மாதிரியான தண்டனையும் கிடைக்கும். இப்போ போலீஸே யாராவது ஒரு ஆள் வந்து பயங்கரவாத செயலில் ஈடுபட்டிருக்காரு, அவர் மேலே கேஸ் ஆயிடுச்சு அப்படின்னா அவர் அரெஸ்ட் பண்ணுறதுக்கு வந்து உயர் அதிகாரிகள்ட்ட அனுமதி வாங்கணும் அப்படிங்கிற எந்த ஒரு அவசியமும் இல்லை. அவரே அந்த போலீஸே உடனே வந்து அரெஸ்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. இது ஒரு நல்ல விஷயமா இருந்தாலும் இவ்வளோ நேரம் நாங்கள் சொன்னதை வச்சு நீங்கள் முடிவு பண்ணியிருப்பீங்க போலீஸ்க்கு இதில் எந்த அளவுக்கு அதிகாரம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி. ஸோ அதை POLICE வந்து மிஸ்யூஸ் பண்ணும்போது இப்போ சாத்தான்குளம் POLICE கஸ்டடி மர்டர் நடந்துச்சுல, அந்த மாதிரி POLICE வந்து அதை மிஸ்யூஸ் பண்ணும் பண்ண மாட்டாங்கன்னு என்ன நிச்சயம். ஒருவேளை பண்ணாங்க அப்படின்னா அந்த மாதிரி போலீஸை பற்றி கம்ப்ளைண்ட் பண்ணுறதுக்கு இங்கே என்ன மாதிரியான விஷயங்கள் இருக்குது, எந்த மாதிரியான விழிப்புணர்வு இருக்குது அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறி தான். ஸோ போலீஸை பற்றி கம்ப்ளைண்ட் பண்ணுறதுக்கும் POLICE மேலே கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கிறதுக்கும் பிசிஏ போலீஸ் கம்ப்ளைண்ட் அத்தாரிட்டி அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இது தமிழ்நாட்டில் பேரளவில் தான் நடைமுறையில் இருக்கே தவிர இன்னும் முழு வீச்சில் நடைமுறையை கொண்டு வரல. ஸோ ஒரு பக்கம் போலீஸ்க்கு வானளவே அதிகாரம் கொடுத்தாலும் POLICE மேலேயும் ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு இந்த பிசிஏவையும் முழு வீச்சில் நடைமுறைக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிறதான் எல்லாரோட கோரிக்கையாகவும் இருக்குது. ஸோ இந்த புது சட்டங்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
ஒவ்வொரு இந்திய குடிமகனும் இந்திய அடிப்படை சட்டம் தெரிஞ்சிருக்கணும்.